கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோனை போட்டு பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோனை போடுறாங்க. இதோ வந்துகிட்டே இருக்கேன், பக்கத்தில் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோம். கொஞ்சம் டிராஃபிக் அப்படின்னு சொன்னோன்னு சரிங்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து அவங்க அப்பாவுக்கு அடிபட்டுருச்சுன்னு ஃபோன் வந்தோன்னா டக்குன்னு வந்து கிளம்புறாங்க. என்ன ஆச்சுங்க, கிளம்பாதீங்க, ஃப்ரெண்டு வந்துருவா அப்படின்னோடனே இன்னொரு நாள் மீட் பண்ணிக்கலாம், முக்கியமான அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி வந்துடுறாங்க. கார்த்தி வந்து இந்த பக்கம் கிளம்புன அடுத்த செகண்டே வந்து ரம்யா இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. எங்கே உன் ஹஸ்பண்டை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப, நல்ல வேளை ரியா வந்து யாரும் பார்க்கல, இவங்க ரெண்டு பேரும் பார்த்துருந்தா நம்ம திட்டம் எல்லாம் தவிடுபடியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, இல்லை இப்போ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணார் உனக்காக தான், இப்போ தான் வந்து ஏதோ அர்ஜென்ட் ஒர்க்கு அப்படின்னாரு வந்துருவார், நீ முதல்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி நீ தலைகீழ தண்ணி குடித்தாலும் என்னை பார்க்கவே முடியாது அப்படின்னு ரம்யா நினச்சிட்டு இருக்காங்க. உட்காந்து சாப்பாடு வந்து தீபா வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரம்யாவுக்கு சாப்பாடு நல்லா இருக்குது, அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அபிராமி அம்மா. கார்த்தி வந்து இங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து என்னாச்சுப்பா, ஏன் இப்படி அடிபட்டுச்சு, எப்படி அப்படின்னு கேட்குறப்ப, நான் ஒன்றும் இல்லைப்பா, ஹேர் கட் பண்ணலான்ட்டு பண்ணிட்டு வெளில வந்துட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா வந்து வேணுன்ட்டே இடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்ப்பா தேவையில்லாமல் வெளியிலலாம் போயிட்டுருக்க அப்படின்னு, சும்மாவே வீட்லேயே இருந்தால் போர் அடிக்கும் இல்லைப்பா, அதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லைப்பா பரவாயில்ல, என்ன சொன்னாங்க, கால் நடக்க முடியல இல்லையா அப்படின்னப்ப, ஜஸ்ட் ஒரு லைட்டாக தான் அடிபட்டிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 2 நாள் இருந்தால் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க எப்போதும் போல் அப்படின்னோடனே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தோளில் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு அவங்க அப்பாவை பிடிச்சி அழைச்சிட்டு வரலான்ட்டு வராங்க. இங்கே அபிராமி அம்மா கிட்ட வந்து சரி எனக்கு கொஞ்சம் நேரமாச்சு, உன் ஹஸ்பண்டை இன்னொரு நாள் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே இந்த பக்கம் ரம்யா வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் கார்த்தி வந்து அருணாச்சலம் அவரை வந்து தாங்கி பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. வந்தோன்னே அபிராமி அம்மா பார்த்துட்டு தவிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்க, நல்லா தானே போயிருந்தீங்க, திடீர்னு எப்படின்னு யாரோ ஒருத்தவங்க வேணுன்ட்டு வண்டியை வச்சு இடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே, யார் இடிச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏதோ தெரியாமல் அடிபட்டுருச்சுமா எனக்கு, ஓ அதான் அர்ஜென்ட்டுன்னு ஃபோன் பண்ணி போனேயா, என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன் என்னன்னு அபிராமி அம்மா சொல்ல, பரவாயில்லம்மா நீ அதெல்லாம் பதட்டப்படுவேங்கிறனால தான் கார்த்திக்கு தனியாக வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்து அப்படியே தாங்கி பிடிச்சி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் வந்து அவங்க அப்பா வந்து படுத்து ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. கரெக்டாக வந்து மாணிக்கத்துக்கு ஃபோனை போட்டோன்னே கார்த்திக் வந்து ஃபுல்லாகவே டவுட் வந்துருச்சு, ரம்யா தான் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சந்தேகம். உடனே நம்ம மேடம் வந்து அங்கே அவங்க கேபினில் இருக்காங்களா பார்த்து உடனே சொல்லுங்கள், நான் லைனில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப போய் வந்து கேபினை போய் பார்க்குறாங்க. ரம்யா தான் காரில் வந்துட்டு இருக்காங்களே, அதனால் வந்து கேபினில் இல்லை அப்படின்னு சொன்னோன்னு கார்த்திக் கன்ஃபார்ம் பண்ணிடுறாப்புல. சரி நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன், அவங்க எங்கேயாவது இருக்காங்களான்னு ஃபுல்லாக சுற்றி பார்த்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப இவரும் வளைச்சி வளைச்சி சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பார்த்தா வந்து யாரையுமே காணும், எம்டியை காணுங்கிறனால சரி வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து கார்த்தி உள்ளே என்ட்ரி ஆகிறப்ப கரெக்டாக வந்து கார்த்தியை வந்து கூப்பிட்றாங்க ரம்யா.
என்ன கார்த்தி இப்போ தான் வர்றீங்களா அப்படின்னோடனே, காலையிலேருந்து மீட்டிங்கில் செம்ம டைட்டாக இருந்துச்சு ஒர்க்கு அப்படின்ட்டு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து இங்கே இருக்கிற மாதிரியே. அப்படிங்களா மேடம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறாங்க. உடனே வந்து ரம்யா போனதுக்கப்புறம் வந்து மாணிக்கம் வந்து சொல்கிறாங்க, எம்டி வந்து ஆளே இல்லை ரம்யா அவங்க சொன்னீங்க, கடைசியில் பார்த்தா இங்கே தான் இருக்காங்க, என்ன உங்களுக்கு தெரியலையா? இப்போ நான் சுற்றி புற்றி எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், அவங்களுக்கு ஆளே காணோம், ஏதோ மீட்டிங்குன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து லைட்டாக டவுட் பட ஆரம்பிச்சிடுறாங்க ரம்யா மேலே. கரெக்டாக வசமாக சிக்க போகிறாங்க, எப்படிங்கிறது பிடிக்கலான்னு கார்த்தி வந்து ஐடியா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த செகண்ட்லேருந்தே. இந்த பக்கம் ரம்யா வந்து நீ தலைகீழ தண்ணி குடித்தாலும் கார்த்தி என்னை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு ரம்யா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த பக்கம் ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்போ வந்து இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாம் சொன்னோன்னே, அப்படியா கார்த்தியும் ரம்யாவும் மீட் பண்ண முடியாத லெவலுக்கு போகிறதுக்கான எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, எல்லா விஷயங்களும் ரம்யா தான் இதெல்லாம் பண்ணுவாளோன்னு எனக்கு அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாளோ அப்படின்னு சந்தேகமாகிடுச்சு. அவள் அவ்வளோ அந்த அளவுக்கு போவாளா என்ன அப்படிங்கிறப்ப எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு தான் சொல்கிறேன். ரம்யா பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, பட் இருந்தாலும் யாரையும் கண்டுபிடிக்கணும்ல, இதை வந்து நம்ம வளவலா கொலக்கலான்னு இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு என்னமோ சுற்றி சுற்றி பார்த்தா வந்து எனக்கு அவன் மேலே தான் சந்தேகமாக வருதுன்னு ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ரியாவோட அப்பா வந்து பேசுகிறாங்க, ஏம்மா நீ லவ் பண்ணுறேன்னு சரி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு என்கிட்ட சொன்னேன், ஆனால் வந்து அந்த மாப்பிள்ளையை வந்து கண்ணுலேயே காட்ட மாட்டேங்கிறீ, ஏம்மா என்னைய கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு கூடி சீக்கிரமே காட்டுறேன், நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க. உங்கள் மனசாட்சி வருது ரம்யாவோட, அவங்க அப்பா வந்து எவ்வளோ பாவம், அவரை பிடிச்சி ஏன் இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க வயசான காலத்தில், அவர் கேட்டாருன்னா முடியாதுன்னு சொல்லிட வேண்டியது தானே அப்படின்னோடனே மனசாட்சி வந்து சொன்னோன்னே, ஏன் முடியாது, நிச்சயமாக நான் கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணி காட்டுவேன், அதை வந்து மாப்பிள்ளையாக வந்து நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க மனசாட்சி வந்து ரம்யாவோட மனசாட்சி முத முறையாக சிரிக்க ஆரம்பிக்குது, உன்னால் அதெல்லாம் செய்யவே முடியாது, தலைகீழ தண்ணி குடித்தாலும் கார்த்தி உன்னை வந்து கூடிய சீக்கிரம் டவுட் வந்துருச்சு, உன்னை கண்டுபிடிக்காமல் விடமாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.